அன்னதானம் அன்னதானம்ன்ட்டு இப்பெல்லாம் படைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வள்ளலார் பேரை வச்சு கூட படைக்கிறாங்க. அன்னதானம் கொடுப்பது சிறந்தது தான். ஆனால் வள்ளலார் கொடுத்த சொன்ன இது வந்து அன்னதானம் வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் கொடுன்னு சொல்லலை. அன்னதானம்ங்கிற வார்த்தையும் அவர் வள்ளலார் பெருமான் பயன்படுத்தலை. அவர் என்ன பயன்படுத்துறார்? அன்ன விரயம். யாருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னா அடுத்த வேளைக்கு உணவே இல்லை, இந்த நம்ம இந்த உணவு கொடுக்கலைன்னா அவன் பட்டினி தான் கிடப்பான். அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கறது தான் அன்ன விரயம்னு சொல்கிறார். மற்றபடி அவர் அருட்பெரும் உடம்பு வேண்டுமென்றால், ஒளி உடம்பு உனக்கு வேண்டுமென்றால், அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு நீங்கள் கலக்க வேண்டுமென்றால், அவருடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை முழுமையாக பெற வேண்டுமென்றால் உனக்கு ஒளி உடம்பு வேணும். ஒளி உடம்பு வேணும்னா சோறு, குழம்பு, கூட்டு, ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ஒளி உடம்பு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. உணவு கட்டுப்பாடுகளை நிறையா சொல்கிறார். நம்ம அதெல்லாம் விட்டுட்டு காரில் வர்றவன்னு வந்து இருக்கிறவனுக்கு அவனுக்கு அன்னதானம் போட்டுட்டு அன்னதானம் போட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அது வள்ளலாருக்கும் அன்ன விரயத்தை தான் சொல்கிறாரே தவிர இந்த சோறு கூட்டு குழம்புக்கும் ஒளியுடம்பு பெறுவதற்கு தடையாக இருப்பதனால அங்கே வள்ளலார் வந்து அதற்கு ரொம்ப எதிர்ப்பாகத்தான் சொல்கிறார். ஆனால் அன்ன விரயம் பண்ணணுங்கிறாரு. அடுத்த வேளைக்கு சாப்பாடு இல்லைன்னா கொடு, கட்டாயமாக கொடு.